இல்லை சார், இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுத்து விட்ருக்காங்க.
ஆ சரி.
என்ன குழம்பு?
சமையலா?
ஆமாம், என்ன குழம்பு?
ஆ.
ஒரு வித்தியாசமான குழம்பு தான், ஆட்டு கால் குழம்பு.
ஆட்டுக்கால் பாயா?
ஆமாம், ஆட்டுக்கால் பாயா நிறைய பேர் சிட்டிலலாம் அது சாப்பிட்டுப்பாங்க. ஆட்டுக்காலில் குழம்பு வச்சு ஆட்டுக்கால் குழம்பு, அசைவ குழம்பு. டிஃபனில் சாப்பாடு இருக்குது, திறக்க முடியல. கொஞ்சம் திறந்து தரியா?
வந்துருவோம்.
ஆமாம், திற. ஓகேடா. தம்பி நானும் தம்பி இருலேசன் நானும் தூத்துக்குடி வரைக்கும் போகிறோம். போகிற வழியில் வீட்டில் சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அதை நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ண போகிறோம். ஆட்டுக்கால் குழம்பு சாப்பாடு. இந்த ஒரு டிஃபனில் கொண்டு வந்த சாப்பாடை அப்படியே சும்மா ஆசைக்கு ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த இல்லை சார், எங்கள் பகுதியில் இந்த அசைவ குழம்புகளில் கறி குழம்பு சாப்பாடில் அந்த ஆட்டுக்காலை வந்து காய வச்சு அதை வாட்டி அதில் மஞ்சள்லாம் தடவி காய வச்சு அதை வந்து அப்புறம் ஓரிரு நாட்கள் கழித்து இது போல் ஆட்டுக்கால் குழம்பு, அந்த ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடும்ல, அதுவே அந்த குழம்பா மாற்றி ஆட்டுக்கால் குழம்பா வந்து சாப்பிட்ற ஒரு பழக்கம். அதுவும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடுகளில் வைக்கக்கூடிய நிறைய விதமான குழம்புகளில் சைவ குழம்பு, அசைவ குழம்புகளில் இந்த ஆட்டுக்கால் குழம்பும் எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு குழம்பு. மற்ற பகுதிகளில் நிறைய பேர் நிறைய ஊர்களில் இந்த ஆட்டுக்காலில் குழம்பு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதான்னு தெரியல. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் உங்கள் வீட்டில் ஆட்டுக்காலில் குழம்பு வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு.
எப்பயுமே வெளியே ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். இன்றைக்கி வீட்டில் ஆட்டுக்கால் வச்சுருந்ததுனால நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான குழம்பு ஊற்றி கொடுத்து விட்டாங்க. ஆனால் இது ரெண்டு பேருக்கும் வந்து அளவு வந்து பத்தாது, இருந்தாலும் ஒரு ஆசைக்காக. இல்லை சார், சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?